Brahma உலக உயிர்களை படைக்கும் போது உலகம் இருள்மயமாக இருந்தது. எனவே ஓம் என்ற ஒளியை உருவாக்கி சப்த ரிஷிகளை படைத்தார். அவர்களில் ஒருவர் மாரிஷ முனிவர். மாரிஷ முனிவரின் மகன் கசியப்பர். கசியப்பரின் மனைவி அதிதியின் மகனே சூரிய பகவான். தனது தவத்தின் வலிமையால் மும்மூர்த்திகளின் அருள் பெற்று நவக்கிரகங்களின் முதன்மையாகவும் தலைமை பொறுப்பையும் வகித்தார் சூரிய பகவான். அவர் பிரபஞ்சத்தின் கலை மற்றும் ஆயுத சிற்பியான விஸ்வகர்மாவின் மகள் சந்தியா தேவியை மணந்தார். அவர்களுக்கு யமி மற்றும் யமா என்ற பிள்ளைகள் இருந்தது. சூரிய பகவானின் வெப்பத்தை தாங்க முடியாத சந்தியா அவளின் சக்தியை அதிகரிக்க ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்ய நினைத்தாள். தனது பலவீனத்தை வெளிக்காண்பிக்காமல் இருக்க தனது நிழலுக்கு உயிர் கொடுத்தாள். அதற்கு சாயா என பெயரிட்டாள். தான் திரும்பி வரும் வரை அவளது நிழலை அவள் இடத்தில் இருக்கச் செய்துவிட்டு சென்றாள். சந்தியாவை போன்றே தோற்றம் கொண்ட சாயா சூரிய பகவானுக்கு சற்று கால மனைவியாக இருந்தாள். சாயா நிழலின் அம்சம் என்பதால் அவருக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த குழந்தை ஒளி இழந்து காணப்பட்டது. அதுவே சனீஸ்வரன். இந்த முழு பிரபஞ்சத்திற்கும் ஒளி கொடுக்கும் சூரியனின் குழந்தை எவ்வாறு ஒளி இழந்து காணப்படும் என கேள்வி எழுப்பினார் சூரிய பகவான். தனது மனைவியை சூரியன் சந்தேகித்தார். தனது தாயை சந்தேகித்ததனால் சனீஸ்வரன் கோபமடைந்து தனது தந்தை என பாராமல் கர்ம வினையை நிலைநாட்ட சூரியனை கிரகணத்தில் ஆழ்த்தினார். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க எங்க Aanmeega Athyaayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம பிரஸ் பண்ணுங்க.